வணக்கம் பாலமுருகன். 10ஆம் தேதி நடக்கக்கூடிய ஃபங்க்ஷனுக்கு, ஆடு மாடு ஃபங்க்ஷனுக்கு 25 லட்சம் ரூபாய் வந்துட்டு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணா இந்த ஜாம்பிஸ் கூட்டம் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, அவனுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா? 25,000. பார்க்கலாம்.
ஜூலை 10ஆம் தேதி மதுரையில் நடக்க இருக்கிற ஆடு மாடுகளின் மாநாடு. பேசும் திறனற்ற உயிர்களின் உரிமைக்காக நாம் உரக்க முழங்கவிருக்கிறோம். அந்த நிகழ்விற்கு என் அன்பு சொந்தங்கள் இயன்ற அளவு நிதியுதவி அளித்து திரள் நிதி திரட்சியில் உங்கள் பிள்ளைகள் எங்கள் கைகளை வலிமைப்படுத்த வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். நாம்
கேரளால பினராயி விஜயன் அவர்கள்ட்ட ஒரு கேள்வியை செய்தியாளர்கள் கேட்டாங்க. கேரளால பாஜக வளர்ந்து கொண்டு வருகின்றது, நீங்க கம்யூனிசம் மற்றும் காங்கிரஸ் இருக்கக்கூடிய இடத்துல மதவாத பிளவுவாதத்தை முன்வைக்கக்கூடிய இந்த பாஜக கும்பல்லாம் வளர்ச்சி அடைந்து வருதே, உங்களுடைய பதில் என்னன்னு கேட்கும் போது பினராயி அவர்கள் சொன்னாங்க, அந்த பகுதிகளை கல்விப்படுத்துவோம், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னும் அதிகமான ஃபண்டை நிறைய செலவு பண்ணி அவர்களை கல்விப்படுத்துவோம், இடதுசாரி அரசியலை அவர்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு கல்வியை வந்து அவர்களுக்கு தாராளமயமாக்குவோம்னு சொன்னார். யார் மேலையுமே அவர் கோவப்படவே இல்லை. அந்த இடத்துல அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வரி இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவிற்கு வைரல் ஆச்சு. அதாவது எந்த இடத்துல கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் மூட நம்பிக்கையும் முட்டாள்தனமும் பாசிசமும் தலைவிரித்து ஆடும் அப்படிங்கிறது தான் பேசிக்கான ஒரு ரூல்ஸ். நல்லா பாருங்க, எந்த எந்த இடத்துல எல்லாம் இந்த வடக்கனுங்க இந்த RSS BJP கும்பல்கள்லாம் கொம்பு சீவி விடுறானுங்களோ அந்த எல்லா இடத்துல எல்லாமே குறைந்தபட்ச கல்வி அறிவு இருக்கக்கூடிய ஆட்கள் தான் அங்க இருப்பான். அங்க ஒண்ணு இங்க ஒண்ணும் இருக்கிறவன் வந்துட்டு அந்த பார்ப்பன கும்பல்ல இருக்கிறவங்க ஃபுல்லா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, மேல் இடத்துல உட்காந்துக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய ஆட்களை வந்துட்டு வேலை வாங்குறதுக்காக அங்க அதிகாரம் செலுத்திட்டு இருப்பான். ஆனா இந்த கீழ்மட்ட வேலைகளை செய்வதற்கு கல்வி அறிவு இல்லாதவன் மட்டும் அந்த வேலையை செய்வான். ஒட்டு மொத்தமாவே கழிச்சு கட்டப்பட்ட வேஸ்ட் லிஸ்ட் எதுன்னு கேட்டா இந்த ஜாம்பிஸ் கும்பல் தான். இந்த ஜாம்பியில இருக்கிறவன் இப்போ இந்த ஜாம்பியோடைய தலைவன் இருக்கான் பாத்தீங்கல்ல, இந்த சைமன் செபஸ்டி, இவன் ஒவ்வொரு டார்கெட் வச்சிருப்பான். கரெக்டா எவ்ரி 3 months once வந்துட்டு ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை வைக்கிறேன், ஆட்டுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், மாட்டுக்கு முகூர்த்தம் பார்த்து விடுறேன்னு எதையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்போ அவனுடைய கலெக்ஷன், கல்லாப்பட்டி கலெக்ஷனுக்கு பார்த்தீங்கல்ல, அதை தொடர்ச்சியா வந்து முன்னாடி வச்சுக்கிட்டே இருப்பான். அப்பெல்லாம் தொடர்ச்சியா அவன் வீடியோ போட்டுட்டே இருப்பான். எப்படி வீடியோ போடுவாங்கிறது உலகம் அறிந்த செய்தி. கையை கட்டிக்குவான், வாயை பொத்திக்குவான், சவுண்டு மட்டும் வரும். சவுண்டு எது வழியா வருதுங்கிறதா தெரியல, வாய் வழியா வருதா இல்ல ஆசன வாய் வழியா வருதா இது தெரியாது. சவுண்டு மட்டும் வரும், பவ்யமா வரும். பணம் போடுங்கள் உறவுகளே, பணத்தை போட்டுருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உயிரற்ற ஜீவன்களுக்கு, உரிமை இல்லாத ஜீவன்களுக்கு நான் வந்துதான் உரிமையை தூக்கி நட்டமா கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சரக்க போட்டு 5 கிலோ மாட்டுக்கறியை வாங்கி தின்னு, ஆட்டுக்கறி ஒரு 500 கிலோ வெட்டி குழம்பு வை எல்லா வேலையும் செய்வான். ஆனா போதை தெளிஞ்சதுக்கு பிறகு வந்துகிட்டு உரிமை, அனைத்து உயிர்களுக்குமான உரிமையை நான் மட்டுமே பேசுவேன் அப்படின்னு சொல்லி வருவான். இந்த முண்டம் பேசக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் நம்புவதற்கு இன்னும் ஒரு குரூப்புக்கு இருக்காங்க போதுதான் அது நமக்கு ஆச்சரியத்திலும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இந்த போன வாரம் முழுக்க நம்ம மோடிஜி இருக்காரு பாத்தீங்கல்ல, இந்து பேப்பர்ல ஃப்ரண்ட் பேஜ்ல வந்துகிட்டு விளம்பரமா விட்டு தள்ளுனாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, யோகாவுக்கு வந்து கின்னஸ் ரெக்கார்டு 5 லட்சம் பேர் கூடினாங்க, 10 லட்சம் பேர் கூடினாங்க, ஒரு 20 லட்சம் பேர் கூடினாங்க, 10 கின்னஸ் ரெக்கார்டுகளை செய்ததுன்னு ஒரு கின்னஸ் ரெக்கார்டு வந்து இங்க தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த மாட்டு மண்டையன் சொல்றத நம்புறதுக்கு ஒரு கும்பல் அழகா இருக்காங்க பாருங்க. அந்த கும்பலை நினைச்சாதான் இங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தமிழ்நாட்டுல, அதுவும் ஒரு பீகார்ல, ஒரு ராஜஸ்தான்ல, ஒரு மத்திய பிரதேசத்துல சொன்னா அங்க குறைந்தபட்ச கல்வி அறிவே இல்லை, அதெல்லாம் அவன் சொல்றதை நம்புவான். இங்க வந்துட்டு முழுமையாக ஒட்டு 100 ரூபா வந்தா 60 ரூபாய இந்த கவர்மெண்ட் கல்விக்கு செலவு பண்ணும் போது இந்த மாட்டு மண்டையன் பின்னாடி அலையக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் அங்க என்னதான் மண்டையில இருக்குங்கிறது தெரியல. அப்ப அவனெல்லாம் நம்ம லிஸ்ட் எடுத்து வச்சோம்னா இந்த தமிழ்நாட்டுல வளர்ந்து வந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இந்த முட்டாள் முண்டம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வார்த்தையை நம்பக்கூடிய கூட்டம் இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னா அது ரெக்கார்டு தானே, கின்னஸ் ரெக்கார்டு தானே. அதை இவனுங்க வந்து முதல்ல எழுதி கொடுத்து எங்க கட்சியும் ஒரு கின்னஸ் ரெக்கார்டை செய்திருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு கின்னஸ் ரெக்கார்டுமே வந்து பண்ணி வச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் கட்சியை ஆரம்பிச்சு 16 வருஷம் ஆச்சு. 16 வருஷமா இவன் அடிக்கக்கூடிய வெடிக்கக்கூடிய சவுண்டு பாத்தீங்கன்னா காது ரெண்டு கிழிச்சுக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு டமாரம் ஆகிற அளவுக்கு இவன் வந்து சவுண்டு கொடுப்பான். நான் வந்ததுக்கு பிறகு, தமிழ்நாடுக்கு வந்ததுக்கு பிறகு என்ன நடக்க போகுது என்பது எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு கொடூரமா ஓலா வண்டியை உருட்டுவான். அப்போ மக்கள் இளைஞர்கள்லாம் செம்மையா விசில் அடிப்பாங்க, தாறு மாறா அவங்களுக்குள்ள உடல் வேகம் எடுத்து போய் என்னென்ன வேணா செய்வாங்க. அந்த அளவுக்கு இவனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஆட்கள் தம்பிங்க இருக்காங்க பாத்தீங்களா, ஜாம்பிஸ் கூட்டங்கள் எல்லாத்தையுமே ஒரு ஒரு குரூப்பா ஒரு ஒரு லெவல்ல போட்டோ எடுத்து வச்சிருப்பாங்க. இவன் எங்கெங்கெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் வந்து போட்டோஷாப் பண்ணி எல்லாத்தையும் வெள்ளை வேலையும் செஞ்சு விட்டுட்டு அப்படியே மாஸ்க் காட்டுவாங்க. எதுல மாஸ்க் காட்டுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, போட்டோஷாப்ல, அது வாட்ஸ்அப்ல, இந்த ஃபேஸ்புக்ல, இந்த யூடியூப்ல இதுல எல்லாத்தையுமே மாஸ்க் காட்டிக்கிட்டு இருப்பாங்க. நிலைமை கலவரம், இந்த கள நிலவரம் எதுன்னு பார்த்தா இந்த நாயை யாருக்குமே அங்க தெரியாது. இங்க எலெக்ஷன் நேரத்துல எங்க ஊர் பக்கத்து வந்து நாம் தமிழர்னு இந்த பச்சை கலர் துண்டை போட்டுட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் ரெண்டு பேசுவாங்க. அவன் என்ன பேசுறான் ஏது பேசுறான்னு அங்க நின்று மண்டையை சொரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய பிச்சைக்காரனுக்கு கூட புரியாது. அவன் ஏதோ ஒன்று பேசுறான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் இவங்களோட கள நிலவரம் இருக்கு. இது இல்லாம கும்பல் கூட்டி விடணும் அப்படின்னு சொல்லி இந்த முதலாளி இருக்கான் பாத்தீங்களா, RSS முதலாளி, அவன் ஏதாவது போய் அங்க கொம்பு செய்ய விடுன்னு சொன்னா இந்த இவன் ஈரோட்ல நிக்க வச்சு 2-3 லேடிஸ்ல செருப்பாலேயே அடி வாங்குச்சு பாத்தீங்களா, நல்லா மூக்கோட போடக்கூடிய அளவுக்கு ஏதாவது கூர்மையான வார்த்தைகளை விட்டு அங்க இருக்கக்கூடிய ஆளுகள்கிட்ட நல்லா வழக்கமாத்திலே அடி வாங்காத குறையா வாங்கிக்கிட்டு வந்து இங்க ஓரமா உட்காந்து ஒப்பாரி இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு என்ன உண்டாகுது, டெபாசிட் கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு 16 வருஷமா கட்சியை வைத்துக் கொண்டு பெரிய அளவிற்கு இங்க விளம்பரப்படுத்தப்பட்ட மிக பெரிய அளவிற்கு இருக்கக்கூடிய இந்த டுபாக்கூர் மண்டையனுக்கு ஒரு தொகுதியில கூட டெபாசிட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நம்ம மக்கள். இது ஒரு கின்னஸ் ரெக்கார்டு தானே. இதையும் இவனுக்கு எழுதி போட்டு வாங்கி போஸ்டருக்கு முன்னாடி ஒட்டி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இவனுக்கு சொல்லக்கூடிய இந்த கருத்தியல் இருக்கு பாருங்க, இது தமிழ்நாட்டு அரசியலுக்கு சுத்தமா பொருந்தாது, பொருந்தவே பொருந்தாது. ஏன்னா இவன் எடுத்துட்டு வர்றது எல்லாமே வந்து வடநாட்டு சரக்கு. இங்க இருக்கக்கூடிய திராவிட கருத்தியலுக்கும் அவன் கொண்டுட்டு வந்து இறக்க பார்க்கக்கூடிய வடநாட்டு சனாதன கருத்தியலுக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன்னா இங்க இருக்கிறவனுடைய டிஎன்ஏல ஃபுல்லா என்ன ஓடிட்டு இருக்குன்னா திராவிட கருத்தியல் ஓடிட்டு இருக்கு. கார்டுகள் கொடுத்திருக்கக்கூடிய திராவிட இலக்கண ஒப்பிலக்கணம் கொடுத்தீங்களா, அதுல எல்லாம் இங்க ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ அவன் தன்னையும் அறியாமல் என்ன பண்ணுவான் கேட்டீங்கன்னா, திராவிடர் இயக்கத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் கட்டமைப்புகளுக்கு தான் வாக்கு செலுத்துவான். இந்த மாதிரி தெருப்பொறிகள் இருக்கு, தெருப்பொறி இயக்கம் இருக்காங்க பாத்தீங்களா, அங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து அங்க பேசக்கூடிய அந்த தெருப்பொறிகளை எவனும் ஓட்டு போட மாட்டான். ஆனா காசுகளை இறக்கிய இங்க என்ன வேணாலும் செய்து இங்க தலைகீழா நின்று தண்ணி குடிச்சு பார்த்தரலாம்னு சொல்லி அந்த குரூப்புகளை இந்த மாதிரி தெருநாய்களை விட்டு பயங்கரமா சவுண்டு கொடுக்க விட்டு பனை மரத்தை ஏறு, படுக்க போட்டு ஏறு, இங்க என்னென்ன இதெல்லாம் இருக்கோ எல்லா வான வேடிக்கை வித்தையெல்லாம் காட்டினதுக்கு பிறகும் இங்க 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கூமாப்பட்டி செல்லப்பாண்டின்னு ஒருத்தன் வந்துகிட்டு நல்லா திடீர்னு ஒரு தாறுமாறா வைரல் ஆச்சு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் வந்துகிட்டு இதை வந்து வைரல் பண்ணானுங்கன்னா இதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா திடீர்னு பார்த்தா இவன் யாரா இங்க இருந்து ஒருத்தன் கிளம்பி வந்திருக்கிறானே சொல்லி பார்த்தோம்னா அவன் 1ஆம் நம்பர் சங்கி குரூப், 1ஆம் நம்பர் திருட்டு பேரா இருக்கிறான். அவன் ஹிந்துத்துவா என்னுடைய அடி ஆழத்துக்குள்ள இருக்கிறத நான் தூக்கி பிடிச்சு கண்டுபிடிச்சு விட்டேன், பிரபஞ்சம் தான் நான், நான் தான் பிரபஞ்சம், இந்த டைப்பா பேசுவாங்க பாருங்களேன். இந்த ஒழுங்கா நேரா மக்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய பேச்சு இருக்கு பாத்தீங்கன்னா, அதை நம்மால தான் பேசுவான். தந்தை பெரியார் நம்ம பெருச பேச்சாளர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய முதல் கட்டளை என்ன தெரியுமா? இந்த ரொம்ப பூடகமா, அந்த இலக்கியமா, அந்த மேன்மை தங்கிய பேச்சு, இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. அண்ணா அவர்களுக்கு, கலைஞர் அவர்களுக்கு பெரியார் ஒரு இடத்துல கண்டன வார்த்தையை பாரு, இந்த ஆனாவுக்கு ஆனா போடுற வேலையில அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி அண்ணா அவர்கள் ஒரு தலையங்கத்தை தீட்டிட்டார். உடனே அவர் கூப்பிட்டு வந்து, இந்த மாதிரி ரொம்ப அதிகபட்சமான இலக்கிய வார்த்தைகள் எல்லாம் விடுதலையில போடாதீங்க, அவனுக்கு அது புரியாது. அண்ணாமலைக்கு அரோகராங்கிறது உங்களுக்கு புரியும், படிப்பு சார்ந்து கற்ற இந்த மேதைகளுக்கு புரியும். நாம யார்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கோம்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப குப்பனுக்கும் சுப்பனுக்கும், கல்வி அறிவில்லாத குப்பனுக்கும் சுப்பனுக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறனால அவனுக்கு புரியுற மாதிரி பேசுங்க. எப்படி புரியுற மாதிரி? கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், பரப்புகிறவன் அயோக்கியன், வணங்குகிறவன் காட்டுமிராண்டி. நல்லா தக்கிதா பாப்பானுக்கு இந்த வார்த்தை, சுருக்குன்னு தக்கிதா, அப்படிதான் தைக்கணும். பின்னாடி இன்னொரு வார்த்தையும் சொன்னாரு, கடவுளை மற மனிதனை நினை. எவ்வளவு எளிமையா அவனோட உள்ளத்துல கொண்டு போய் உட்கார்ந்துக்குது. அப்போ உனக்கு தேவை இல்லாதது எதுவோ அதை தூக்கி வெளியில போடு, எது உனக்கு தேவையோ வெளியில இருக்கிறத தூக்கி உள்ள வச்சுக்கோ. இதுதான் ரொம்ப இயல்பான விஷயம். அப்போ இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள்ல மிக மிக எளிமையா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்துகிட்டு நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கும் போது, இந்த மாதிரி பிரபஞ்சம் தான் நான், நான் தான் பிரபஞ்சம், பிரபஞ்சத்துக்குள் இருக்கக்கூடிய ஆத்மார்த்தமான ஆத்மாவை நான் உணர்ந்து விட்டேன். ஆத்மா என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தத்துவம், அதுதான் சனாதன தத்துவம். அந்த சனாதனத்தின் மூலமாக இங்கே நான் மிகப்பெரிய கட்டமைப்பை உருவாக்கி நான் உணர்ந்திருக்கின்றேன். அந்த உணர்ச்சியின் அடிப்படையில நான் வந்து இங்கே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இங்கே அனைத்தும் அனைவருக்கும் அனைத்துமான அந்த தேவை ஒரு உள்ளத்திலிருந்து வெளிப்படுகிறது. அப்படி இப்படின்னு இந்த ஓலா வண்டியை வச்சு உருட்டிட்டு இருக்கான் பாத்தீங்களா? அப்பயே புரிஞ்சு போச்சு, இது 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் சரக்குன்னு. 1ஆம் நம்பர் சரக்கு எது? இந்த போனி ஆகாத சரக்கு, இந்த சைமன் செபஸ்டி. பின்னாடி இந்த கூமாப்பட்டியை கூட்டிட்டு வந்து விட்டு அதுக்கு ஒரு விளம்பரத்தை கொடுத்து கடைசியில பார்த்தா அது புஸ்வானமாயி போச்சு. RSS BJP எடுக்கக்கூடிய அத்தனை செய்திகளும் புஸ்வானமா தான் போகும். அது கடந்த ஒரு நூற்றாண்டோடைய வரலாறே தமிழ்நாட்டுல அப்படிதான் இருக்கு. அதனால இவனுக்கு அடிக்கக்கூடிய இந்த பம்மா தடி இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு பொழுது நம்ம மக்கள்கிட்ட எடுபடாது. சைமன் ரெண்டு வேலை எப்பவுமே செய்வான். தனிப்பட்ட முறையிலையும் கல்லா கட்ட பார்ப்பான், இதன் மூலமா முதலாளிகிட்டையும் கல்லா கட்ட பார்ப்பான். ரெண்டு இடத்துலயுமே இப்ப மண்ணள்ளி போடுற கதைய மக்கள் இங்க சாதாரணமா வந்து மக்கள் வந்துகிட்டு இழிச்ச வாங்க கிடையாது. அவங்கள எஜுகேட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில அனைவரும் இறங்கி அடிக்கின்ற காரணத்தினால் ஜாம்பியே இப்ப வந்துகிட்டு சைமன் செபஸ்டிக்கு காசு போடல. இப்போ அவன் வாயில பிபியை வச்சுக்கிட்டு ஊதிக்கிட்டு கண்ணீர் சிந்திக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கான். அடுத்து ஏதாவது யாருக்காவது ஆட்டுக்கும் மாட்டுக்கும் வேம்பூவுக்கும் அரசுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், மரங்களுக்கு உரிய திருமண மாநாடுன்னு சொல்லி ஏதாவது அறிவிச்சாங்கன்னா பார்க்கலாம் நம்மால் காசு போறானான்னு.